இவரை இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க சலீம் அலி. தன்னுடைய வாழ்க்கை வரலாறுக்கு அவர் வைத்த பேர். இதில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின். இதை அப்படியே கொடுத்துட்டு இவ்வடிகள் உணர்த்தும் செய்தி என்னன்னு கேட்டுருவாங்க. என்ன செய்தி? பறவைகள் வலசை வந்த செய்தியை கொடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன படம் பார்க்க போகிறோம்னா சிறகின் ஓசை. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்று குறிப்பிடுகின்றனர். எவற்றிற்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன? உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம், இது மூணையும் அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன. இவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. இப்போ எப்படி எந்த திசையில் இடம்பெயர்து? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் இடம்பெயர்கின்றன. இடம்பெயர்கின்ற போது என்னென்ன மாற்றங்கள் பறவைகளின் உடம்பில் ஏற்படுது? தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல், இதெல்லாம் பறவைகள் இடம்பெயரும் போது இந்த ஏற்படும் மாற்றங்கள் கேட்பாங்க. கொஸ்டின்ஸ் எப்படினாலும் கேட்பாங்க. அதான் கிளியராக எல்லாத்தையும் எழுதியிருக்கேன். நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு பார்த்துக்கலாம். நாரை நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை பாடியவர் யார்? சக்தி முத்த புலவர். இவர் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். இதை பாருங்க, இதில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? தென் திசைக்கு குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின். இதை அப்படியே கொடுத்துட்டு இவ்வடிகள் உணர்த்தும் செய்தி என்னன்னு கேட்டுருவாங்க. என்ன செய்தி? பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. எது? தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின். இது அப்படியே கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடல்லேருந்து தான் இந்த வரி எடுத்திருக்காங்க. கப்பல் பறவை சிறகடிக்காமல் கடலை தாண்டி பறக்கும் பறவை என்னது? கப்பல் பறவை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன? கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடிய பறவை எது? கப்பல் பறவை. இதை ஃப்ரிகேட் பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரிகேட் பேர்ட் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போது அடுத்து பார்க்கலாம். ஐரோப்பாவிலிருந்து செங்கால் நாரைகள் தமிழகத்திற்கு வருவதை இப்போதைய ஆய்வுகள் உறுதி செய்து காட்டுகின்றன. எங்கேருந்து? ஐரோப்பாவிலிருந்து என்ன வருகிறது? செங்கால் நாரைகள். இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? சலீம் அலி. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. எதனால இவரை பறவை மனிதர்னு சொல்கிறாங்க சலீம் அலியை? தன் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றிய ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். பறவைகளையே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பார். அதனால இவரை இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க சலீம் அலி. தன்னுடைய வாழ்க்கை வரலாறுக்கு அவர் வைத்த பேர் என்னது? ஃபால் ஆஃப் ஸ்பாரோ, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. தன்னுடைய வாழ்க்கை வரலாறு நூலுக்கு இந்த பேர் வச்சார் யார்? சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதை கூறியது யார்? சலீம் அலி. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட்ல பார்த்துக்கோங்க. உலக சிட்டுக்குருவி நாள் என்னது? மார்ச் 20.
ஆர்டிக் காலா உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை. எத்தனை கிலோமீட்டர்? 22,000 கிலோமீட்டரு பறவை செய்யும் பறவை எது? ஆர்டிக் காலா. பறவைகளை பற்றிய படிப்புக்கு பேர் என்ன? ஆர்னித்தாலஜி. இப்போது நம்ம மீதி இருக்கிறது சிட்டுக்குருவியை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் நம்ம அடுத்து பார்த்துடலாம். அதோட இந்த பாடம் நமக்கு முடிஞ்சுது. இந்த பாடத்தில் ஓரளவு நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. கடைசியாக சிட்டுக்குருவி பற்றி கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துக்கலாம். சிட்டுக்குருவி ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். பெண் குருவி உடல் முழுவதும் அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். 3 முதல் 6 முட்டைகளை இடும். 14 நாட்கள் அடை காக்கும். சிட்டுக்குருவி துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் அனைத்து இடங்களிலும் வாழும் இது சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு? 10 முதல் 13 ஆண்டுகள். காக்கை குருவி எங்கள் ஜாதி, இதை கூறியது யார்? பாரதியார். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சிட்டுக்குருவியை காப்பாற்ற நம்ம என்னென்னலாம் பண்ணணும்? செயற்கை உரங்களை தவிர்க்கணும், ஆள் அரசு போன்ற மரங்களை வளர்க்கணும், அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதோட இந்த பாடம் முடிஞ்சது. நம்ம இன்னொரு பாடத்தில் பார்க்கலாம்.